ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். அகோரேभ्यो தகோரேभ्ய கோரகேரभ्यः சர்வேभ्यः சர்வ சர்வேभ्यो நமஸ்தே அஸ்து ருத்ரரூபேभ्யः. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். இந்த புது வருஷமான தமிழ் ஆண்டு விசுவாவசு வருஷ நாம் அந்த வருடம் முழுவதும் வழிபட வேண்டிய ஆலயம். கடந்த வருடம் சில ஆலயங்கள் போட்டோம். அந்த வருடத்தோடு அது முடிவது அல்ல. ஏனென்றால் அந்த ஆலயத்தின் வழிபாட்டை விட்டுவிடக்கூடாது. இதுவரை ஒவ்வொரு தமிழ் மற்றும் ஆங்கில ஆண்டுக்கான வழிபட வேண்டிய, நித்தியமும் வழிபட வேண்டிய கோயிலை போட்டு வந்து கொண்டே இருக்கும். ஆனால் இதோடு முடிஞ்சு போச்சு, அதுக்கு பவர் இல்லை, கிடையாது. பல கோடி காரணம் இருக்குது. 1 2 3 4ன்னு சேர்த்து கொண்டே நீங்கள் செல்ல வேண்டும். அதற்கு மாதம் ஒரு தடவை போனால் இது மாசா தினமும் 30 நாளும் வழிபட வேண்டிய கோயில்தான். சூப்பரான அற்புதமான ஆலயம் திருப்புறம்பியம் சாட்சி நாதேஸ்வரர் ஆலயம். ஸ்ரீ குகாம்பிகை சமேத ஸ்ரீ சாட்சிநாதர். அப்படி அதனுடைய மகிமை என்ன, அது என்னென்ன செய்ய வேண்டும், இதை பற்றி ஒரு பகுதி, 2 பகுதி, 3 பகுதிகளாக பார்ப்போம். இந்த தமிழ் வருடத்திலே விசுவாவசு வருஷத்திலே முக்கியமாக சித்தர்கள் அருள்வது திருப்புறம்பியம். கும்பகோணத்திலிருந்து சுமார் 10 கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது. இந்த காவேரியினுடைய வடகரையில் அமைந்துள்ள பாடல் பெற்ற அற்புதமான இந்த ஸ்தலம் பல கோடி பிரளய காலத்திலே இது இன்றும் அழிபடாமல் அழியாமல் பிரளயம் உள்ளே வெள்ளம் போராமல் அப்படியே இருக்கிறது. இப்படிப்பட்ட புறம்பாக நேர்மாறாக இருப்பதனால் திருப்புறம்பாக இருந்தமையால் இதுக்கு திருப்புறம்பியம் என்ற பெயர் விசேஷமாக எல்லோரும் கொண்டாடுகின்றோம். தேனை அப்படியே குடங்குடமாக டின்னு டின்னா அண்டா அண்டாவ எத்தனை தடவை ஊற்றினாலும் அப்படியே சாப்பிட்டு விடுவார் இந்த பிள்ளையார். பிரளயம் காத்த விநாயகர். அப்பேற்பட்ட பிரளயத்தையே முழுகிட்டார்னா நம்ம ஊத்துற தேன்லாம் எந்த மூலை? இப்படி ஸ்ரீ அகஸ்தியர், புலஸ்தியர், விஸ்வாமித்திரர் போன்ற தவசீலர்கள் அற்புதமாக வழிபட்ட, அவங்க கையால் வழிபடப்பட்ட சுயம்பு லிங்கத்தினை கொண்ட அற்புதமான கும்பகோணத்தின் பிரதானமான ஸ்தலம். பொதுவாக தெய்வங்களின் கரங்களிலே உள்ள ஆயுதங்களை முக்தம், அமுக்தம், முக்தாமுக்தம் என்று பல வகைகளாக பிரித்து சொல்வார்கள். முக்தம் அப்படின்னா கையில் இருந்து விட்டு எரிந்து தாக்கப்படும் ஆயுதம். அமுக்தம் கையிலே பிடித்து கொண்டு தாக்குவது ஆயுதம். ஒரு கையில் ஒரு ஆயுதத்தை வச்சு தாக்கிறோம்ல, அதுக்கு அமுக்தம். முக்தா முக்தம்னா என்ன? கையிலிருந்து எரியப்படும் ஆயுதம் இலக்கினை அடைந்து தாக்கிய பிறகு மீண்டும் கைகளுக்கு வந்து சேர்ந்துவிடும் முக்தா முக்தம். இதை பற்றி விரிவாக பெரிய ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. முத்திரை கைகள் ஆயுதங்களே இல்லாத வகையிலே இறைமூர்த்திகளின் கரங்களிலே பல முத்திரைகளை காணும், அப்படி காண முடியும். எடுத்துக்காட்டாக நமக்கு ஆசீர்வாதம் செய்யும் வண்ணம் மேலே தூக்கி இருக்கும் கரங்களை அபயஹஸ்த முத்திரை, பாதங்களை கீழ் நோக்கி கீழே காட்டும் கரங்கள் இறைமூர்த்திக்கு நீங்கள் பார்த்திருப்பீர்கள் வரத ஹஸ்த முத்திரை. இப்படி இந்த இடத்திலே இந்த ஸ்தலத்திலே ஸ்ரீ குகாம்பிகை என்னும் அம்பாளுக்கு தனி சன்னதி இருக்கு. ஆயுதங்கள் மற்றும் முத்திரைகளோடு சேர்ந்து குழந்தையாக இருக்கும் முருகப்பெருமானை இடது பக்கம் தூக்கி கொண்டு இருக்கும் அபூர்வமான கோலத்திலே அம்பிகையானவள் இங்கே காத்து கொண்டிருக்கின்றார்கள். பக்தர்களுக்கு அபரிமிதமான அருளை தருவதற்கு தரிசித்து பார்கள். இதே அம்பிகையை தூணிலும் கூட தரிசிக்க முடியும். முருக குழந்தையை தூக்கி கொண்டு இருக்கும் ஸ்ரீ குகாம்பிகையின் அருள் என்ன, ஸ்ரீ குகாம்பிகையின் மகிமையினை பற்றி நமது குரு பரம்பரையில வந்தவர் கூறுவதில் ஒரு சில துளிகளை இங்கே பார்ப்போம். நாம் மேலே கண்டது போல வேலாயுதமே வேலன் என்னும் தத்துவத்தை சூட்சமமாக வெளிப்படுத்தும் படியாக அதன் வண்ணமாக குழந்தையான ஸ்ரீ முருகப்பெருமானை வேலின் அடையாளமாக தூக்கியபடி காட்சி தருகின்றாள் அம்பிகை. எப்படி சிவபெருமானுக்கு அடையாளமான குலத்தை அந்த சூலத்தை ஏந்தி கொண்டு சூலினியாக விளங்குகின்றாளோ அதே போல வேலாம்பாள், வேலம்மை, வேலினி என்ற அம்சங்களை உணர்த்தும் திருக்கோலமாக இது அமைந்துள்ளது. சோமாஸ்கந்தலோகம் என்ற ஒரு லோகம் இருக்கு. அங்கே சிவபெருமானுக்கும் ஆதிபராசக்தியான ஸ்ரீ அம்பிகைக்கும் நடுவிலே குழந்தையான முருகப்பெருமான் அமர்ந்து கொண்டு இருப்பார். இன்றும் பல கோயில்களில் சோமாஸ்கந்த மூர்த்தியினை நாம் தரிசிக்கலாம். இப்படி இந்த சோமாஸ்கந்த லோகத்தில் குழந்தையான ஸ்ரீ முருகப்பெருமானை தூக்கி கொண்டு தாய்மையின் தெய்வீக தன்மையினை பற்றி ஸ்ரீ லோபமாதா தேவிக்கு அம்பிகையே உபதேசம் செய்தாலாம் ஒரு காலத்தில். இந்த உபதேசம் பெற்ற பிறகு ஸ்ரீ அகஸ்திய மகாபிரபுவுக்கும் ஸ்ரீ லோபமாதா தேவிக்கும் பிறந்த தெய்வீக குழந்தையே ஸ்ரீ இத்மாலக மகரிஷி. இந்த இத்மால மகரிஷி அகஸ்தியருடைய குழந்தை என்று சொல்வோம், லோபமாதாவுடைய குழந்தையாச்சே. இந்த இத்மாலக மகரிஷி இல்லை என்றால் நமக்கு யாகம் ஹோமம் யக்கியம் செய்வதற்கான சமித்து கிடைக்காது. உலகத்திற்கே தாயான அம்பிகையின் அற்புதமான கருணை உள்ளத்தை நாம் சாதாரண சொல்லால் கண்டிப்பாக விளக்க முடியவே முடியாது. மக்களின் இன்னல்களை போக்குவதற்காக அழைத்த குரலில் அப்படியே ஓடி வருபவள் பராசக்தி தாய் மட்டுமே. ஆழ்ந்த பக்தியோடும் நம்பிக்கையோடும் வணங்கும் பக்தர்களுக்கு ஏற்படும் அபாயங்கள் இன்னல்கள் அத்தனையும் களையப்படும் அற்புதமான இந்த முருகனைப் போல நம்மையும் தன் குழந்தையாகவே கருதி தூக்கி வைத்து கொண்டு காப்பாற்றுகின்றாளாம் இப்படிப்பட்ட இந்த குகாம்பிகை. இது மேலுலகத்திலே சொல்லுகின்றார்கள். மேலும் மன ஒருமைப்பாட்டோடு சக்தி உபாசனை, ஸ்ரீ சக்கர உபாசனை, அம்மன் உபாசனை, ஸ்ரீ மகாமேரு பூஜை போன்ற சாக்த உபாசனை முறைகளை செய்து பின்பற்றி வருபவருக்கு எல்லாம் ஸ்ரீ குகாம்பிகையே தனது கைகளை கொண்டு மூலாதார சக்கரத்தினை செயல்படுத்துகின்றாளாம். இதை பற்றி யாருக்கான தெரியுமா? நான் பதஞ்சலி யோகம் பண்றேன், குண்டலி யோகம் செய்கின்றேன் என்று சொல்வார்கள். இவர்கள் எந்த தேவதையை உபாசனை பெற்றவர்கள் என்பது நமக்கு தெரியாது. தினமும் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம், ஸ்ரீ அங்காளி அந்தாதி, ஸ்ரீ சௌந்தர்ய லகரி, ஸ்ரீ அபிராமி அந்தாதி போன்ற தேவி ஸ்லோகங்களை நித்திய பாராயணம் செய்து வருவதும் சாக்த உபாசனையின் ஒரு பெரும் அங்கம். குழந்தைகள் ஒரு குறிப்பிட்ட வயதினை அடையும் வரை துர்தேவதைகளின் அவைகளின் தாக்குதல் மிக அதிகமாக இருக்கும். இதிலிருந்து மீளவே அந்த காலத்திலே குழந்தைகளுக்கு அருகாமையில் முறையான சாம்பிராணி தூபம் போட்டுக்கொண்டு வந்தார்கள். இப்பொழுது அது நின்றுவிட்டது. தீய சக்திகளில் இருந்து குழந்தைகளை காப்பதோடு மட்டும் அல்லாமல் தெய்வீக ஞானத்தையும் சேர்த்து இந்த தாய், இந்த அம்பிகை அளிக்கின்றாள். அன்னை குகாம்பிகை குழந்தைகளுக்கு போடப்படும் காப்பு, வளையல், வசம்பு காப்பு, கால் தண்டை மற்றும் கொலுசு, நல்ல விஷயம் தெரிந்த மந்திர சக்திகள், தெய்வ சக்திகள் உள்ள தாயத்து, கருப்பு மை போன்றவற்றை இந்த அம்பாளுக்கு சமர்ப்பித்த பிறகு நாம் அணிவித்தல் ரொம்ப நம்ம அணிஞ்சு கொண்டால் அதனுடைய விசேஷம் மிக அற்புதமாக இருக்கும். இதை தானமாக கொடுப்பதும் அற்புதமான கோடி கோடி புண்ணியத்தை அள்ளித்தரும். இப்படி அன்னை வயிற்றை என்னவென்று நினைத்தாய் என்று ஒரு இதற்கு பார்ப்போம். துடிக்கும் ஓர் மின்சாரம் வைப்பது போல் அன்னவர் அடிவயிறு துடிக்கின்ற காரணத்தால் அன்னை வயிற்றை என்னவென்று நினைத்தாய் என்றும் அக்கணம் வந்த இச்சிறு குழவி அன்னையே உன் வயிற்றினை மறக்க மாட்டேன் என்று வயிறார வாழ்த்துவாயே என்று நம் வெங்கட்ராம சுவாமிகள் 1982 ஜூலை மாதம் சென்னை மயிலை ஸ்ரீ கபாலி கோவிலிலே முழங்கிய அற்புதமானது இன்றும் பல பேர் காதில் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இன்றும் அடியார்கள் காதுகளில் ஓங்கார ரீங்காரமாக செய்து கொண்டு தான் இருக்கின்றது. அப்படிப்பட்டவர்களை நாம் விட்டு விடலாமா? இப்படி பத்ரிநாத் கோயில் அருகே உள்ள பிரம்ம கபாலத்தில் முதியோருக்கு செய்யப்படும் பித்திரு பூஜையானது கயையில் செய்வதை காட்டிலும் பல கோடி மடங்கு அதிகமான பலனை தரும். அங்கு பிண்டங்களை சமர்ப்பிக்கும் போது தந்தைக்கு ஒரு பிண்டமும் தாய்க்கு 16 பிண்டங்களையும் வைக்கும் வழக்கம் இருக்கு. ஏனென்றால் நம்மை பெற்றெடுத்த ஈன்றெடுத்த தாயானவள் குழந்தைகள் கொடுக்கும் பலவித துன்பங்களை பொறுத்து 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 அப்படி பொறுத்து கொண்டு 16 விதமான தியாகங்களை செய்கின்றாளாம் நம்முடைய தாய். அந்த 16 விதமான துன்பங்களை கொடுத்த நமக்கு ஓரளவேனும் பிராய்ச்சித்தத்தை தருகின்றதாம். இப்படி இந்த பிண்ட பூஜை. தாய் சொல் கேளாமை, அதனால் வருவது என்ன பார்ப்போம். தாயினை இகழ்ந்து பேசுவது, வேண்டிய உதவினை செய்ய வேண்டிய உதவிகளை செய்யாமல் இருப்பது, நிதமும் தாய்க்கு பாத பூஜை செய்யாமல் இருப்பது, முதுமையில் தாயை அம்போ என்று கையை கைவிட்டு அனாதையாக விடுவது, இப்படி போன்ற பெரும் பாவங்களை செய்திருந்தால் அதற்கான கர்ம வினைகளை அனுபவித்துத்தானாக வேண்டும். இதிலிருந்து தப்ப முடியவே முடியாது, வழிகள் கிடையாது. இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வந்து குகாம்பிகை அம்மாவிடம் மனம் உருகி நியாயமாக உண்மையை சொல்லி வேண்டினால் முதியவர்களுக்கு வேண்டிய தான தர்மங்களை வாழ்நாள் முழுவதும் செய்து வருவதால் இப்படிப்பட்ட இதற்கான பெரும் கர்ம வினைகளை ஓரளவாவது கரைக்கக்கூடிய பிராய்ச்சித்த முறைகள் தெரிந்திட வழிகள் பிறக்கும், தீராது. தீய சக்தியிலிருந்து விடுபட இந்த விஸ்வாவசு வருடம் தீய சக்திகளில் இருந்து விடுபட்டு சாந்தமான வாழ்க்கை அமைய இந்த திருக்கோயிலுக்கு மாங்கல்ய பொருட்கள், லட்டு, எலுமிச்சம்பழ சாதம், லெமன் ரைஸ், கதம்ப எல்லா விதமான காய்கறிகளையும் போட்டு அற்புதமான கதம்ப சாம்பார் செய்து கதம்ப சாதம் போன்றவற்றை இறைவனுக்கு படைத்து தானம் அளித்து வர வேண்டும். அவரவரின் குழந்தைகளுக்கு பிடித்தமான பொருட்களை இங்கு தானமாக கொடுப்பதும் விசேஷம். இப்படி விஸ்வாவச வருஷம் முழுவதும் கண்டிப்பாக ஒரு தொற்று நோயைப் போல குழந்தைகளை தாக்கும் வருஷம் என்று மேல் உலகிலே ஞானபத்திர கிரந்தத்திலே கூறுகின்றார்கள். அது எப்படி வேண்டுமானாலும் என்றைக்கு வேண்டுமானாலும் எந்த உலகத்திற்கு வேணாலும், இது ஒரு இடத்திற்கு மட்டும் குறிப்பாக சொல்வது கிடையாது, உலகத்திற்கே பொதுவான ஒன்று. குழந்தையை வேண்டாம் என்று தாய் வீசி எறிகின்ற நிலைமையும் வரும். தாயே வேண்டாம் என்று குழந்தைகள் வீட்டை விட்டு ஓடிப்போவதும் சொல்லாமல் கிளம்புவதும், பிறரால் ஏமாற்றப்பட்டு குழந்தைகளை தூக்கி செல்லக்கூடிய ஒரு அவல நிலையும், இப்படி குழந்தைகளுக்கு அடிக்கடி நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனை, ஆஸ்பத்திரி சிகிச்சை, அதனால் படும் வேதனை, பெரும் துன்பங்கள், விரய செலவுகள், அதனால் சண்டை சச்சரவுகள் வீட்டில் பெருக்கெடுத்து ஓடும். குழந்தைகளை பாதுகாக்க நீங்கள் உண்மையான தாய் தந்தையாராக இருந்தால் நீங்கள் அனுபவித்து பார்த்துவிட்டு கூட செய்யலாம். அது வராமல் இருப்பதற்கு முன்பும் செய்யலாம். ஏனென்றால் இப்பொழுதெல்லாம் எல்லாத்துக்கும் நிரூபணம் தேவை, ப்ரூஃப். ஐயா எங்கள் வாத்தியார் சொல்வார், செய்தித்தாளிலே ஏதோ வானொலியிலே கேட்கின்ற செய்திகள் நேற்று நடந்தவை. ஆம், நாம் சொல்கின்ற செய்திகள் எதிர்காலத்தில் நடக்க இருப்பவை. இதுதான் வானவெளி பிரகாசம், பரகாய பிரகாசம், அந்தர்வெளி பிரகாசம். பரகாய பிரகாசத்தின் மூலமாக எத்தனையோ மகான்கள் எத்தனையோ பேருக்கு சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். இதை வெளியில் சொல்வதை கேட்பதற்கு யாருக்கும் மனசு இல்லை. எல்லாம் பாசிட்டிவாகவே சொல்லணும், நெகட்டிவ் சொல்லக்கூடாது. குழந்தை வைத்தியர்கள், குழந்தை வைத்திய நிபுணர்களும் இதை செய்து வந்தால் கைராசி வைத்தியர் டாக்டர் என்ற பெயரை பெறுவீர்கள். நீங்கள் வியாபாரமாக செய்யும் பொழுது நீங்கள் செய்த காரியத்தில் அதில் ஓரளவு உங்களுடைய புண்ணியம் கரையலாம். இதை தானமாக கொடுக்கும்போது புண்ணியங்கள் கூடலாம். ஏனென்றால் சின்ன குழந்தையிலே சொன்னதெல்லாம் கேட்டு எத்தனையோ பாராயணம், விசேஷமான தெய்வ பாடல்கள், ஆட்டம் பாட்டம் நாடகம் கற்றுக்கொள்ளும். வயது ஏற ஏற 15 தாண்டும் பொழுது ஒரு பெரும் மாற்றம், 20 தாண்டும் போது பெரும் குத்தாட்டம் சொல்லுமே, குடும்பமே அதிரும் அளவுக்கு, மானம் போகின்ற அளவுக்கு நிலைமை மாறுவதற்கு காரணம் வீட்டில் நல்ல வார்த்தை பேசாமல் இருப்பது, கெட்ட வார்த்தைகளை உச்சாடனம் செய்வது, நான் யார், நான் யார், என் வீடு, என்னிடம், இப்படி தேவையற்ற பேச்சுக்களை முழங்கிக் கொள்வதால் வீட்டில் நல்ல குடும்பமும் பல சோதனைக்கு ஆள்பட்டு விடுகின்றது. சொல்வாங்களே, நல்லது என்றவன் கையால். அதுக்கு தான் பெரியவங்க, பெரிய மகான்கள் ஒரு மட்டாதிபதிகள் கையில் ஒரு விபூதி, குங்குமம், திருநீர், கோவில் தீர்த்தம், பிரசாதம் வாங்குவார்கள். கண்ட இடத்தில் எதையும் வாங்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் சொல்லிய சொல், அவர்கள் செய்யும் செயல் அத்தனையும் அவர்கள் சமைக்கும் கொடுக்கும் உணவில் சேர்ந்து அந்த கர்ம வினைகளும் சேர்ந்துவிடும். மிக ஜாக்கிரதையாக இருங்கள்.
இப்படி சதம்பகரி பூஜையினை பற்றி பகுதி 2 நாம் இந்த விசுவாவசு வருஷத்தினுடைய கோவில் அதை பற்றி பகுதி 2ஆக பார்ப்போம். தூணில் நரசிம்ம சுவாமி இருக்கும் கோயிலுக்கு அதை பற்றி பார்ப்போம். இந்த அண்டத்தை காத்து அருளும் ஸ்ரீ அக்காரக்கனியே போற்றி என்று ஓத வேண்டும். தொடர்ந்து பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உடைய அருளாலா அருணாச்சலா.